இன்றைய மன்னா சங்கீதம் 94:18 வசனம். சங்கீதம் 94:18. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நேற்று தினத்துல பார்த்தா அவருடைய வலது கரம் நம்மளை தாங்குகிறது. இங்கு சொல்லப்பட்டிருக்கு அவருடைய கிருபை தாங்குகிறது. எப்பொழுது தாங்குகிறதா? சரியான நேரத்தில் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. கால் சறுக்குகிறது என்பது எதிர்பாராமல் நடக்கிற ஒரு காரியம், அல்லது நம்முடைய கட்டுப்பாடை மீறி நடக்கிற காரியம். திடீரென்று சறுக்கி கீழே விழ பார்க்கிறோம். ஆனா அந்த சரியான நேரத்தில் அவருடைய கிருபை தாங்குகிறதாம். சில நேரங்களில் நாம் கவனித்திருக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் யாராவது விழ போகும்போது பெற்றோர் வந்து சரியான நேரத்துல தாங்கிக் கொள்வார்கள், இல்லைன்னா தூக்கி விடுவார்கள், விழு முன்பாகவே பிடித்து விடுவார்கள். அதே போல நம்முடைய ஆண்டவர் சரியான நேரத்தில் அவருடைய கிருபையை கொடுத்து நம்மளை தாங்குகிற தேவன். ஆகவே இன்னைக்கு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை தாங்குகிறவர், அவருடைய கிருபையினாலே தாங்குகிறவர். வலது கரத்தினாலும் தாங்குவார், அவருடைய கிருபையினாலும் தாங்குவார். எப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லாமல் பலவீனப்பட்டு கீழே விழப்போகிற மாதிரி இருக்கிறீங்களோ அந்த சமயத்துல கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குகிறது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, தாங்குகிற கிருபைக்காக நன்றி. சரியான நேரத்தில் உம்முடைய கிருபையை தருகிறக்காக நன்றி. என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே உமது கிருபை எங்களை தாங்குகிறது என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும். ஒருவராகிலும் கீழே விழாதபடி காத்துக் கொள்வீராக. உம்முடைய கிருபை பெருகட்டும், உம்முடைய பலனை தருவீராக. அன்றே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக, உம்முடைய வார்த்தையினால் எங்களை நிரப்புவீராக, உம்முடைய பரிசுத்தாவியானவருடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழிநடத்தும் உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.